நேயர்கள் எல்லோருக்கும் வணக்கம். மற்றொரு காணொலியூடாக சந்தித்திருக்கின்றோம். அனுரகுமார திசாநாயக்கவை பிவித்துருக்கல உரிமைய கட்சியானது சிஐடியில விசாரணைகளுக்காக செல்லுமாறு இல்லாட்டி அவரை வந்து கைது செய்யுமாறு ஒரு முறைப்பாடு ஒன்று அளித்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வந்து அவர்களை வந்து இந்த சட்டத்தை கைது செய்யுங்கள் என்கின்ற விடயத்தை வந்து பிவித்துருக்கல உரிமைய கட்சியினுடைய செயலாளர் குமார ராஜரத்தின வந்து குற்றவியல் விசாரணைகள் திணைக்களத்துல முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்திருக்கிறார். கடந்த 16ஆம் தேதி யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற அந்த தைப்பொங்கல் விழாவுக்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சென்றிருந்தார். அங்கு அவர் உரையாற்றி இருக்கின்ற பொழுது ஒற்றுமைக்கும் சமாதானத்துக்கும் இடையிலான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையிலான கருத்துக்களை வந்து சொல்லி இருப்பதாகவும் அதனால வந்து அவருக்கு விசாரணை நடத்துமாறும் இங்கே குற்றவியல் விசாரணைகள் திணைக்களத்துல வந்து முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பில் அவர் பல விடயத்தை சொல்லி இருக்கிறார். பௌத்த மக்கள் வந்து போயா தினத்திலேயே வந்து அனுராதபுரத்தை கடந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய விகாரைக்கு வந்து வைராக்கியத்தை விதைப்பதாக ஜனாதிபதி சொல்லி இருக்கிறார். இது நாட்டு மக்கள் சுதந்திரமாக வந்து தங்களுடைய மத அனுஷ்டானங்களை செய்து தங்களின் அடையாளங்களை வெளிப்படுத்தியவர்கள் இன்று அரசாங்கத்திடம் கேட்டுத்தானே அவர்கள் வழிபாடுகளில் ஈடுபட வேண்டும் என்ற விடயத்தை அவர் சொல்லியிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இவ்வாறான பிரச்சாரங்கள் தமிழ் மக்கள் மத்தியில சிங்கள மக்களுக்கு எதிரான குரோதத்தை விதைப்பதாக இருக்கிறது என்ற விடயத்தை அவர் சொல்லியிருக்கிறார். தனக்கு விரும்பியதை, அதாவது விரும்பிய மதத்தை தங்களுக்கு விரும்பினவாறுல பின்பற்றுவதற்கான சுதந்திரத்தை வந்து ஜனாதிபதி தன்னுடைய அதிகாரத்தை கொண்டு கட்டுப்படுத்த முயற்சிக்கின்றாரா என்ற கேள்வியை வந்து இவர் முன்வைத்திருக்கிறார். ஆனால் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற அந்த சட்டங்களுக்கு நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். அவருடைய அந்த வரப்பிரசாதங்கள் சட்ட நடவடிக்கைகள் எடுக்க முடியாததாலதான் அவருடைய பதவிக்காலம் முடிந்தோடு இந்த சட்டத்தின் கீழ் அவருக்கு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த முறைப்பாட்டுக்கு அமைய அவரை வந்து கட்டாயமாக விசாரணைகளுக்கு உட்படுத்த வேண்டும் என்ற விடயத்தை தான் கேட்டுக்கொள்வதாக சொல்லியிருக்கிறார். அவரை கண்டிப்பாக சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும் என்பதில் அவர் உறுதுணையாக இருக்கிறார் என்ற விடயத்தை நாங்கள் இங்கு பதிவு செய்யக்கூடியதாக இருக்கிறது. இதையும் தாண்டி இன்னொரு விடயத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. கடந்த அரசாங்கத்தில் இருந்த மிக முக்கியமானவர்களை வந்து கைது செய்வதற்கு அனுரகுமார திசாநாயக்க அரசு வந்து தயாராக இருக்கிறது என்ற விடயம் சொல்லப்படுகிறது. கடந்த அரசாங்கத்தின் போது மூத்த அதிகாரியாக, அதாவது அரசாங்க அதிகாரியாக பணியாற்றிய உயர் அரசு அதிகாரி விரைவில் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்ற விடயத்தை எங்க நம்ப தகுந்த வட்டாரங்கள் இருந்து தகவல் வெளிவந்திருக்குது. இதுக்கமைய கடந்த எதிர்வருகிற 27ஆம் தேதி அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துல வந்து கைது செய்யப்படலாம் என்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. முன்னாள் பலம் வாய்ந்த அரசியல்வாதி மீது சுமத்தப்பட்ட அரசாங்க நிதியை தவறாக பயன்படுத்தியதாக எழுந்த குற்றச்சாட்டு தொடர்பான விசாரணை தொடர்பாக இந்த அதிகாரி கைது செய்யப்படுவதற்கான சந்தர்ப்பம் இருக்கிறது என்ற விடயமும் சொல்லப்பட்டிருக்கிறது. இது இவ்வாறு இருக்கின்ற பொழுது இலங்கையை மையப்படுத்திய செய்திகளாக இன்னொரு பக்கம் அமெரிக்காவில அதிகளவிலான வரிகள் விதிக்கப்படுவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக சொல்ல போனால் டொனால்ட் ட்ரம்ப் ஆனது பல நாடுகளுக்கான வரியை கூட்டுகின்ற நிலை காணப்படுகிறது. அதை வந்து வன்மையாக கண்டிக்கின்ற நிலைப்பாடுகள் என்பதெல்லாம் அதிகரித்து இருக்கிறது. உலகின் மிகப்பெரிய தீவான கிரீன்லாந்தை அமெரிக்காவோடு இணைப்பதற்கும் தனது திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் நட்பு நாடுகள் மீது இறக்குமதி வரியை வந்து தான் உயர்த்த போவதாக இல்லாட்டி விதிக்க போவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் விடுத்திருக்கக்கூடிய அந்த மிரட்டல்களை தொடர்ந்து அமெரிக்காவுக்கான ஐரோப்பிய ஒன்றிய தூதுவர்கள் வந்து இன்றைய தினம் அவசரமாக ஆலோசனையில் ஈடுபட இருக்கிறார்கள். Denmark, Norway, Sweden, France, Germany, பிரித்தானியா, நெதர்லாந்து, பின்லாந்து ஆகிய நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற பொருட்களுக்கு புதிய வரிகளை விதிக்கப் போவதாக ட்ரம்ப் சொல்லியிருக்கிறார். முதற்கட்டமாக எதிர்வருகின்ற பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி முதல் 10% விதிக்கப்படும் என்று சொல்லியும் பின்னர் அது 25% உயர்த்தப்படலாம் என்ற விடயத்தையும் அங்கு சொல்லியிருக்கிறார். அமெரிக்காவின் பாதுகாப்புக்கு அதாவது கிரீன்லாந்து மிக அவசியம் என்று வாதாடுகின்ற ட்ரம்ப் தேவை ஏற்பட்டால் அதனை பலவந்தமாக கைப்பற்றுவதையும் நிராகரிக்க முடியாது என சொல்லியிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த நிலையில தான் ட்ரம்பினுடைய இந்த அதிரடி அறிவிப்பு ஐரோப்பிய நாடுகளுடைய கடும் கொந்தளிப்பை உண்டு பண்ணியிருக்கிறது என்ற விடயத்தை நாங்கள் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. இதிலும் குறிப்பாக பிரித்தானியாவினுடைய பிரதமர் முற்றிலும் இது தவறானது, இவர் இப்படி வன்மையாக கதைக்கிறது என்ற விடயத்தை சொல்லியிருக்கிறார். அதை இந்த ஆண்டு பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மக்ரோன் வந்து சொல்லியிருக்கிறார். இதனை ஏற்றுக்கொள்ள முடியாத இந்த வன்முறையாக இதை நான் கண்டிக்கின்றேன் என்ற விடயத்தையும் அவர் சொல்லியிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இது இவ்வாறு இருக்கின்ற பொழுது அமெரிக்காவினுடைய ஒரு தலைபட்ச நகர்வு பற்றி தான் பல விடயங்கள்ல சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். டென்மார்க் உள்ளிட்ட பாதிக்கப்பட்ட பிற ஐரோப்பிய நாடுகளும் அமெரிக்காவின் இந்த ஒருதலைப்பட்ச நகர்வுகளுக்கு எதிராக தங்களது கண்டனங்களை வந்து பதிவு செய்து வருகின்றன. இந்த வரி மிரட்டலால் ஏற்படக்கூடிய பொருளாதார பாதிப்புகள் மற்றும் அமெரிக்காவின் ஆக்கிரமிப்பு போக்கினை வந்து எதிர்கொள்வது குறித்து விவாதிக்க ஐரோப்பிய ஒன்றிய தூதரகங்கள் வந்து தயாராக இருக்கின்றன என்ற விடயம் வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆகவே ஸ்ரீலங்காவை மையப்படுத்தி ஒரு பக்கம் அனுர அரசு தயாராக இருக்கிறது கைது செய்வதற்காக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் அனுரவை வந்து கைது செய்யுங்கள், அவர் வந்து தவறான கருத்துக்களை, ஒற்றுமைக்கும் சமாதானத்தையும் குலைக்கின்ற கருத்துக்களை முன்வைக்கின்றார் என்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கால டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்திக் கொண்டிருக்கின்றார். அவர் ஒரு அதிகாரத்தனியில செயற்படுவதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே உண்மையிலேயே ஸ்ரீலங்காவை மையப்படுத்தி என்ன நடக்க போகிறது, அமெரிக்கால சர்வதேசத்தில் என்ன நடக்க போகின்றது, இது பொருளாதார ரீதியில பல தாக்கத்தை உண்டு பண்ண போகிறது என்ற பல நகர்வுகள் இருக்கிறது. ஆகவே இவற்றையெல்லாம் நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகின்றது என்பதை. மற்றொரு பதிவூடாக சந்திப்போம். வணக்கம்.